திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். முறையுளி ஒற்றி முயன்றவர்க்கு ஒளித்தும். முறையுளி அப்படின்னா யோக முறைப்படி, யோக முறைப்படி ஒன்றி நின்று இறைவனை காண முயல்பவர்களுக்கு இறைவன் தன்னை காட்டாது மறைத்து கொள்வாராம். முறையுளி அப்படிங்கிறது சரியை, கிரியை, இந்த யோக மார்க்கங்கள். இந்த யோக மார்க்கங்கள் எல்லாமே இறைவனை அடைய ஒரு வழிகாட்டி மட்டும்தான், அதுவே முடிவு கிடையாது. இவங்கெல்லாம் இந்த யோக கிரியையிலேயே தங்களுடைய மனசை முழுவதுமா ஈடுபடுத்துவாங்க. இதனால இந்த நிலையிலே இருந்து செல்ல வேண்டிய இடத்துக்கு நம்ம சென்று விட்டோம் அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிடுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இறைவன் தன்னை ஒளித்து வைத்துக் கொள்கிறார். இதைத்தான் முறையுளி ஒற்றி முயன்றவர்க்கு ஒளித்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும். உள்ளத்துல ஒருமைப்பாட்டோட ஐம்புலங்களெல்லாம் கட்டுப்படுத்தி உள்ளத்துல ஒரு ஒரே நோக்கா ஒரே சிந்தனையா உடம்ப வருத்தி அவங்க உறவினர்களெல்லாம் பார்த்து இவ்வளவு கஷ்டப்படுறானே அப்படின்னு வருந்துற அளவுக்கு யோக நெறியில ஈடுபடுறவங்களுக்கு அவன் அகப்பட மாட்டானாம். ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கும் ஒழித்தும். மறைத்திறம் நோக்கி வருந்தினருக்கு ஒழித்தும். மறைத்திறம் அப்படின்னா வேத நெறி. வேத நெறியில ஈடுபடுவவங்க யாகங்கள் செய்யறதும் ஞான காண்டம் என்று சொல்லப்படும் உப நிஷங்களை பின்பற்றினாலும் நானே பிரம்மம், அதாவது அகம் பிரம்மாஸ்மி என்ற வழிமுறைகளை எல்லாம் செய்பவர்களுக்கு இறைவன் தன்னை ஒழித்து வைத்துக் கொள்வாராம். இதைத்தான் மாணிக்க வாசகர் மறைத்திறம் நோக்கி வருந்தினருக்கு ஒழித்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோருக்கு அந்தந்திரத்தின் அவையின் ஒழித்தும். தந்திரம் அப்படின்னு சொல்லப்படுற ஆகம சாஸ்திர அடிப்படையில இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு அந்த ஆகமங்கள்லேயே இறைவன் தன்னை ஒழித்து வைத்துக் கொள்வாராம். ஆகமங்கள் அப்படின்னா திருக்கோவில் கட்டுற முறை, கோவிலை இப்படி கட்டணும் இப்படி கட்டக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கும். அந்த ஆகமங்களை பின்பற்றுபவர்களுக்கும் அகப்பட மாட்டாராம். ஆனா ஆகமம் எல்லாம் படிக்காதவர் கண்ணப்ப நாயனார். அவர் காலத்திநாதரை ஒரு கற்சிலையாவோ சிவலிங்கமாகவோ நினைக்கல. சிவனுக்கு அன்போடு செஞ்ச எதையும் அந்த சிவன் கோவில்ல இருக்கிற சிவாகோச்சாரியார் ஏத்துக்கல. சிவனுக்கு பன்னிக்கறி வைக்கக்கூடாது, காட்டுப்பூ வைக்கக்கூடாது, இதெல்லாம் ஆகம விதிப்படி இதெல்லாமே தவறு.
அப்படின்னு அவர் சொன்னாரே தவிர அதையெல்லாம் ஏத்துக்கல. ஆனா சிவனே கண்ணப்பரோட அன்பை ஏத்துக்கிட்டார். அதே மாதிரி பல்லவ மன்னர் ஒருவர் ஆகம விதிப்படி கோவில்லாம் கட்டி குடமுழுக்கு விழாவுக்கு நாள் குறிச்சிருப்பாரு. அதே சமயம் பூசலார் தன்னோட அன்பால மனசுக்குள்ளே பார்த்து பார்த்து சிவனுக்கு கோவில் கட்டியிருப்பாரு. இறைவன் அன்பால கட்டிய அந்த மனக்கோவிலில்தான் குடிபுக முனைந்தாராம். அதனால தான் ஆகம முறைப்படி செய்யறது சைவர்களுக்கு மகிழ்ச்சி தரலாம், ஆனால் அவர்களுக்கு தன்னை ஒழித்து கொள்வாராம். ஆண் எனத் தோன்றி அழியெனப் பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒழித்தும். ஆகம வழியில் நின்று இறைவனை ஆண் வடிவில காண முயல்பவர்களுக்கு ஆண் வடிவில காட்சி கொடுப்பாராம். இறைவனை பெண் வடிவில காண முயல்பவர்களுக்கு பெண் வடிவில் காட்சி கொடுப்பாராம். இறைவனை கங்கை போன்ற தீர்த்தங்களால வழிபடுபவர்களுக்கு அக்ரிணை பொருட்களிலிருந்து காட்சி கொடுப்பாராம். இறைவன் தன்னோட உண்மை வடிவை ஆனா மறைக்கிறாராம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய சமய பிரிவுகள் இருந்துச்சு. saivam, வைணவம், வைதிகம், சாக்தம், இந்த மாதிரி நெறிமுறைகள் நிறைய இருந்தது. முழு முதற் பொருளை இவர்கள் பல்வேறு பெயர்கள்ல வழிபட்டாங்க. அவனை அடைவதற்குரிய வழிகளும் பல இருந்துச்சு. அதுல கூறப்பட்டதை எல்லாத்தையும் பின்பற்றி அந்த வழிகளையெல்லாம் கடைபிடிச்சாங்க. ஆனா இவ்வழிகளில் செல்பவர்கள் சில கடமைகளை மட்டும் செஞ்சு அதுவே போதும் அப்படின்னு அதை மட்டும் பின்பற்றினாங்க. இந்த வழிகள் அனைத்தும் உண்மை பொருளை அறிய உதவாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த வழிகள் எல்லாத்துலயும் அன்பு அப்படிங்கிறது எந்த இடத்துலயும் பெருசா இல்லை. அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக என் பரமல்லா இன்னருள் தந்தாய் அப்படின்னு மாணிக்கவாசகர் ஒரு இடத்துல திருவாசகத்துல பாடியிருப்பார். இந்த மேல சொல்லப்பட்ட மார்க்கங்கள் எல்லாம் அன்புக்கு முதலிடம் கொடுக்கல, தரப்படலை. அதனாலே இறைவன் அவர்களிடமிருந்து தன்னை ஒழித்து கொள்கிறார் அப்படின்னு சொல்றார். அன்பென்னும் வலையில் அகப்படுவோன் அப்படிங்கிறத உணரணும். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.